ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை சாம்பார் பண்ணலாமா? அதுக்கு ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கப் பருப்பு சேர்த்துக்கலாம். அதை கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. 3 தக்காளி பழம், பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதை மூடி வச்சுக்கோங்க. ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா வேகட்டும். நாம் முருங்கைக்கீரை அதை போய் ஒடிச்சிக்கலாம். இது எங்கள் வீட்டு முருங்கை மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய காய், பூ மற்றும் முருங்கைக்கீரை எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாரத்தில் ஒரு நாள் கட்டாயமாக எல்லோரும் முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. இதான் என்னுடைய அட்வைஸ். நம்ம என்ன தான் பழங்கள், கறி எது சாப்பிட்டாலுமே நம்ம உடலுக்கு அதிகமாக சக்தி தரக்கூடிய கீரைன்னு பார்த்தா அது முருங்கைக்கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு நல்லா வெந்துடுச்சு. நாம் ஆஞ்சி கழுவி வச்சுருக்க இந்த முருங்கைக்கீரையை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். கீரையை போட்டு திறந்து வைங்க. அது நல்லா வெந்ததும் தண்ணியை வடிகட்டி கொஞ்சமாக உப்பு போட்டு கடைஞ்சிக்குங்க. ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவு வரமிளகாவை கிள்ளி போட்டு ஒரு கருகிற ஸ்டேஜ் வரைக்கும் அதை வறுத்து அந்த சட்டியில் போட்டு நல்லா கடைங்க. கடைஞ்சதும் நாம் வடிகட்டி வச்சுருக்க அந்த பருப்பு தண்ணியை ஊற்றுங்க. ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு கிண்டு கிண்டுங்க. இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா மயங்கி வந்துடுச்சு. கொஞ்சமாக புளி எடுத்துக்கலாம். புளியை கரைச்சி அந்த முருங்கைக்கீரை குழம்புல ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு தாளிப்பு போட்டுடலாம். முருங்கைக்கீரை குழம்புக்கு ஒரு டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் வடகம் இருந்துச்சுன்னா அதை தாளித்து போடுங்க. முருங்கைக்கீரை குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம் முருங்கைக்கீரை இன்றைக்கி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.